அடுத்தவன் தோட்டத்துல இளநி பிடிங்க திங்கிறதுல என்ன ஒரு ஆனந்தம். அச்சோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாதிரி ஜீரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம்.
வீட்டில் அவ்வளோ இடம் இருக்குள்ள வாஷிங் மிஷின்லாம் தான் வந்து படுப்பாங்க. இரு அமுக்கி விட்றேன்.
அச்சோ, என்னடா சவுண்டு? யோ, என்னத்தி அமுக்குடா?
துணி துவைக்கணும்ல, அதான் மிஷின் ஆன் பண்ணேன்.
எதே மிஷினா? அப்ப இந்த ஊர் இல்லையா? அச்சோ, சுத்துறா. நேத்து தான் வீட்டுக்கு வந்தான். ஒரே நல்ல ஓனர் மடியில உட்கார்ற அளவுக்கு முன்னேறிட்டானே. இவனை எப்படி ஊட்ட விட்ட தோர்த்துறது?
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில.
அச்சோ, எவனோட வாய்க்கு பக்கத்துலயே உட்காந்துருக்கமே. இது எப்ப திறக்கும், எப்ப நம்மளே சாப்பிடும்னே தெரியலையே. ஆ, அசைது. அச்சோ, திறக்குதுடா வாய். அச்சோ, போச்சு, செத்துட்டான்.
வாடா உள்ள.
ஆ, நான் வரல.
டேய் நல்ல நேரம் முடிய போதுடா, சீக்கிரம் வந்து தாலி கட்டுறா.
அதைத்தாயா நானும் சொல்றேன். தாலி கட்டினா எனக்கு நல்ல நேரம் முடிஞ்சிருயா, என்னை விட்டுறியா ப்ளீஸ்யா.
டேய் பொண்ணு நல்லா இல்லைன்னு தாடா சொன்னேன், அதுக்கு ஏன்டா இப்படி கேவலமாக பார்க்குற?
ஆமா, இதெல்லாம் ஒரு மூஞ்சி. இந்த மூஞ்சிக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெருசு, இதுல நல்லா இல்லைன்னு வேற. அப்படியே போட்டேன்னா.
டேய் டேய் எப்பா கடிக்காதடா.
எதை கடிக்க கூடாதா? என்ன பார்த்து எப்படிடா நீ கடிக்கூடாதுன்னு சொல்லலாம்? செத்தடா. ஆஹா, போட்டேங்கடா பாட்ட. ஏலா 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 ஏலம்மா, ஏலா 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 ஏலம்மா.
டேய் எந்திரிடா.
என்ன முடியாத?
டேய் வேலைக்கு போகணும்டா.
போ.
டேய் வண்டி வேணும்டா.
ஆமா, நீ வாங்குற சம்பளத்துக்கு வண்டி ஒண்ணுதான் கேடு, நடந்து போயா.
டேய் ஏன்டா உம்முன்னு இருக்க, என்கிட்ட பேச மாட்டியா?
என் தூக்கத்தை கெடுத்தவங்கட்டெல்லாம் பேசுறதா இல்ல.
ஏதோ உன் தூக்கத்தை நான் கெடுத்தனா? ஏன்டா அவன் அழுது உன் தூக்கத்தை கெடுத்தா என்ன என்னடா பண்ண சொல்கிற?
அவன் வந்ததுக்கு காரணமே நீ தானே. போடா. என்ன சொல்லுவான், ஜோரம் அடிக்குதா? சரி சரி சரியாயிடும். அச்சோ, சார்ஜ் லோ. அப்படி போகாத, மூடு மூடு. அட இதையும் மூடு சொல்லுவோம். அடி மூடு. அச்சோ வராங்கடா. ஆத்தி, என்ன இந்த வேகத்துல வர்றாங்க? கொல்லையில போவ. நல்ல வேலை மரத்துல ஏறணும், இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
செல்லக்குட்டி இங்கதான் இருக்கியா? வா வா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் பரிசு கொடுத்துறேன். வா வா, சீக்கிரம் வா செல்லக்குட்டி, டைம் ஆகுதுல்ல. வா வா.
அம்போ மூக்க கடிச்சு போடா.
அடைச்சா வாய் மிஸ் ஆயிடுச்சா.
டேய் இந்த பாலை தூக்கி போகிற, போய் எடுத்துடா.
ஓகே பாஸ், போடுங்க. ஏய் ஓட ஓட, எங்க போற? ஐயா கடிச்சிச்சா, பாஸ் கடிச்சிச்சா. அச்சோ, என்ன கதவு சாத்தி விட்டான்? ஆடா பாவி.
சார் சொல்லுங்க சார்.
என்ன சொல்ல?
அட எதையாவது சொல்லுங்க சார்.
சொல்லாத வரையும் விட மாட்டாளே. பிளா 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 பிளா. சொல்ல, நீ உன் மூஞ்சில பூசுற மாவுல எவ்வளவு கெமிக்கல் இருக்கு தெரியுமா? அதனால உன் மூஞ்சிக்கு எவ்வளவு ப்ராப்ளம் வரும் தெரியுமா?
தெரியாது, வந்து பக்கத்தில் உக்காரு.
பேசாம போயிருக்கலாம், நானே வழியே வந்து மாட்டிக்கிட்டேனே. இவன்கிட்ட சொரிய சொல்லி கேட்டா சொரிய மாட்டான், என்ன பண்றது? சரி, இவன் தான் கையை தொங்க விட்டு வச்சிருக்கானே, நம்ம முதுகு வச்சு சொரிஞ்சுக்குவோம். ஆஹா, சுகமா இருக்குடா.
ஏமா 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 யோ ரெஃப்ரி டைம் முடிஞ்சு போச்சா, பெல் அடியா.
யார் தம்பி வெள்ள வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ஐயோ யோ என்னையா சொல்ற?
அக்கா வாங்க வாங்க, மம்மி மேக்கப் கிட்ட வாங்கணும், ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. வெறும் ஐநூறுரூவா தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு ஒவ்வொன்றாங்க? அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்போ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே நறுக்குன்னு கடிச்சு முறுக்கு மாதிரி சாப்பிட்ருமா? வேணாம், அப்புறம் நடக்கிறதுக்கு கால் இருக்காது. ஐயோ வந்துட்டானே. டேய் சும்மாறா, டேய் சும்மாறா. ஆஹா, இதுக்கு மேலே போற முடியாது, பிடிச்சிட வேண்டியதான். ஐயோ நானே பிளேஜில் தெரியாம அடிச்சிட்டேனே, விட்டுறேனே பிளேஜினே.
ஆஹா மாப்பிள, டேய் சாப்பாடு வாயில வச்சிருக்காட்டுக்க மாப்பிள, எனக்கு கொஞ்சம்.
ஏ போடா, ஏ போடா, எனக்கு பத்தாது.
டேய் கொஞ்சோட குடா. டேய் மீன் சாப்பிடுவாடா.
என்ன பாஸ் கேள்வி கொண்டாங்க, எப்படி சாப்பிடணும்னு மட்டும் போற. ஆஹா, என்ன வாஜி மறக்குது கொண்டா. ஐயோ பா, எங்கே தூக்கிட்டு போற? எரிக்குடியா சாப்பிடுனியா மீனா?
டேய் இருடா, இந்தா இப்போ சாப்பிடு.
ஆஹா, என்ன ஒரு மீன் கூட்டமே இருக்குதே, சூப்பர் போ. அச்சோ, இப்போ எதை முதல்ல திங்கிறதுன்னு தெரியல.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சு போயாகணும். என்னடா தூக்கம் இல்ல. எப்படியாவது இன்னைக்கு வெளியே போயே ஆகணும்டா. எங்க வச்சு தூக்கலாம்? ஆஹா, இங்க வேணாம், இங்க வச்சு தூக்கும். ஆஹா, என்ன வெயிட் போகிறாது. அச்சோ, டேய் நீயாடா, டேய் இறங்குடா, டேய் டேய் மூக்கு மாடிக்கா, டேய் வலிக்குதா, டேய் ப்ளீஸ் கீழே இறங்குடா. அம்மா,
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
டேய் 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 காசு கொடுத்து போடா.
யோ பையா, யோ மோடி.
ஏண்டா என் பாலை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டே உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்காடா? டேய் உன்னத்தாண்டா இங்கே பாடுறா, கூப்பிட்றேன்னு எங்கேயாவது திரும்ப பார்க்குறானா பாரு. நீ எல்லாம் மனுஷனாடா. பூ.
டேய் போடா, இவரு பெரிய உத்தம சாப விடுறாரு.
கொசுவை பிடித்து போடவும்.
போட்டாச்சு, போட்ட மாதிரியா படியா.
எங்க பின்பு உலக்கையால் குத்தவும்.
இதான் உலக்க, இதை எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்கு மாங்குனா இப்படிதான் நங்கு நகடி நங்கு நகடி நங்கு நகடி நங்கு நகடி.
ஏமா நாங்க வந்துட்டோம்.
வந்துருச்சிங்களா ரெண்டும்? இங்கே தானே விளக்கு மாதிரி வச்சிருந்தேன், எங்கே போச்சு?
ஏமா அப்புறமே தேடிக்கலாமா, முதல்ல வந்து எங்களை தூக்கிட்டு போமா.
இவனை ஓவரா பேசுறான், இருறா அவனை தூக்கிட்டு வந்து தலைகீழ கட்டி வச்சு தோலை உரிக்கிறேன்.
ஆ அப்படியே உரிச்சி தள்ளிட்டாலும் முதல்ல என்னை தூக்கிட்டு போமா. டேய் அபிஷேக் எங்கே ஏறா, அம்மா வருவாங்க இப்ப.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
ஆஹா எங்க அப்பத்தாவோட சௌரி முடி யோக மாட்டிருக்காயா, தூக்கிட வேண்டியதான். ஆஹா ரொம்ப நாளா இவனைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு இவனை கடிச்சிட வேண்டியதான்.
டேய் டேய் குறுக்கோறா, வண்டியில பிரேக் இல்ல.
எதோ பிரேக் இல்லையா? ஐயோ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆ அப்படியே மிச்சி நல்லா உறிஞ்சி உறிஞ்சி விட்றான், நானும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். சூப்பரா இருக்கு மிச்சம். ஆஹா என்ன ஒரு அற்புதமான காட்சி இல்ல?
காட்சி தான்டா, கொஞ்சம் எதிரிடா கூட்டு போயில. டேய் இந்திரா பூச்சி, நீ தான் பூச்சி நல்லா சாப்பிடுவியா? இந்தா சாப்பிடு.
ஆஹா இது உய்யு உய்யுன்னு கத்துற போச்சு, அதனால இது எனக்கு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன். எந்த செருப்பை தூக்கலாம்? ஆ இந்த செருப்பை எடுத்துக்கோ, இதான் சூப்பரா இருக்கு. அச்சோ
என்னடா எங்க தூக்கிட்டு போற?
இல்ல செருப்பு பூச்சா இருக்கு, போட்டு போகும், எனக்கு வேணாம். இந்தா நீயே வச்சுக்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆஹா என்ன அழகா இருக்கா, வாழ்ந்தா இவ கூட தான்டா வாழணும்.
டேய் என்னடா பண்ற?
யார் அதே? ஒண்ணுல போய் சும்மா சும்மா சும்மா. சார் சார்
அட யாரா இந்த நேரத்துல? அச்சோ
என்ன சார் அப்படியே நிக்கிறீங்க? ஊடு தேடி வந்திருக்க, உள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடலாம்ல.
டேய் மச்சி, இப்போ எனக்கு சுத்தம் பண்ணி விட்றான்.
பண்ணிட்டா போச்சு. அச்சோ டேய் மச்சா, என்னடா மூலையில அந்த முடிய காணோம், எங்கடா போச்சு? ஆமா ஆமா ஆளை பார்த்தா கொஞ்சம் ஒம்பளுக்கிற மாதிரி தான் இருக்கான். ஆ கொஞ்சம் கையில டோ போட்டிருக்கேன் சார். எதுக்கு நீங்க காலையில ஒரு அஞ்சு லாரி போடு சார், கொஞ்சம் கண்ணும் துப்பாக்கியும் கொடுத்தஞ்சீங்கன்னா நான் அதை வச்சு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிக்கோ சார். சார் என்ன சார் பண்ண சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
டேய் மாவு கையால் தானே பனைஞ்ச, அப்புறம் எப்படி தலையெல்லாம் மாவு வந்துச்சு?
அதை ஏன் பாஸ் கேட்குறீங்க? மாவான்றதுக்கு டப்பாக்குள்ள கையை விட்டேன், வாய்க்கு விட்டு உள்ள வந்துட்டேன்.